கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள் சுமார் இருநூத்தி இருபது மற்றும் நூற்றி பதினைந்து செவிலியர்கள் உட்பட பல்வேறு மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த பணியாளர்களும் இந்த பணிகளில் ஈடுபட்டு வந்தனர் தீவிர சிகிச்சை அளிக்கிறதுக்கு. அவை போக தனியார் மருத்துவமனைகளிலும் நமது கரூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் கிட்டத்தட்ட நூற்றி பத்து நபர்கள் மருத்துவ சிகிச்சையை பெற்று வந்தனர். இந்த நிலையில் இறந்தவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் பத்து லட்சமும் சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சமும் அளித்து நிவாரண நிதியாக அறிவிப்பு செய்துள்ளார்கள். மேலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக இங்கு வருகை புரிந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களையும் அவர்களுக்கு உடன் இருப்பவர்களையும் பார்த்து ஆறுதல் அளித்து இறந்தவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தி சென்றார்கள். மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நாமளும் ஒரு இங்கு ஒரு கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டு யாருக்கேனும் ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் அந்த அறையில் தொடர்பு கொள்ள இங்கும் மருத்துவமனையில் கட்டுப்பாட்டு அறைகளும் உருவாக்கப்பட்டன. இவை தவிர நமது முப்பத்தொன்பது நபர்களுக்கும் இறந்து போன ராத்திரியோடு ராத்திரியாக இறந்த முப்பத்தொன்பது நபர்களுக்கும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர்கள் மற்றும் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஆணையின்படி உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து அவர்களிடம் அனைத்து உறவினர்களிடமும் அவைகள் ஒப்படைக்கப்பட்டன. எனவே மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு அரசின் தீவிர உத்தரவுகள் மற்றும் ஆணைகளின்படியும் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்கள் இங்கு வருகை புரிந்து கொடுத்த கட்டளைகளின் பேரிலும் அனைத்து சிகிச்சை பெற்ற நோயாளிகளுக்கும் சிறந்த முறையில் தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு மருத்துவமனையில் எந்தவித குறைபாடும் இல்லாமல் மருந்துகள் மாத்திரைகள் வழங்கி அவர்களுக்கு தீவிர சிகிச்சைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன என்ற விவரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே நமது தமிழ்நாடு அரசு எடுத்த சிறப்பான இந்த சீரிய முயற்சியினால் பல்வேறு உயிர்கள் காப்பாற்றப்பட்டதும் மற்றும் இங்கு வருகை புரிந்த அனைத்து பயனாளிகள் மற்றும் நோயாளிகளுக்கு அவர்களுக்கு எங்கிருந்து என்ன மருந்து மாத்திரைகள் வேணுமோ அனைத்தும் வழங்கப்பட்டு சிகிச்சை முறைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன என்ற விவரத்தை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் மைக் கொஞ்சம் சென்டர் பண்ணுங்க சார். சார் கொஞ்சம் மைக் ரிப்போர்ட்டர்ஸ் கொஞ்சம் சென்டர் பண்ணுங்கப்பா.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களால் மக்கள் சந்திப்பு நிகழ்வு இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்றதில் கூட்ட நெரிசல் காரணமாக நிகழ்ச்சியில் கூடியிருந்த மக்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் காயமடைந்ததும் மற்றும் நேற்று முப்பத்தொம்போது, இன்றைக்கு ஒருத்தர் சேர்த்து நாற்பது பேர் அந்த சம்பவத்தினால் இறந்ததும் அனைவருக்குமே ஒரு மிக பெரிய துயரத்தை அளித்துள்ள ஒரு செய்தியாகும். இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர், மாண்புமிகு இயற்கை வளத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும்.
பத்திரிகை நிருபர்கள் சார்பாக பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் முதலாவதாக, எதற்காக இந்த பகுதியை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள், இதற்கு முன்னால் கொடுக்கப்பட்ட பகுதியை ஏன் நீங்கள் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு கேட்டாங்க. இதில் சொல்லக்கூடிய மேட்டர் என்னன்னா, இருபத்தி மூணு ஒம்பது அன்று ஃபர்ஸ்ட் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அந்த பெட்டிஷனில் வந்து அவங்க கேட்டது வந்து லைட் ஹவுஸ் ரவுண்டான அப்படிங்கிற பகுதியை கேட்குறாங்க. அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானாங்க வந்து ஒரு ஹை ரிஸ்க் பிளேஸ். ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டானா போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் ஒரு பெரிய பெட்ரோல் பங்க் இருக்குது, அடுத்த பக்கம் ரைட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அமராவதி ரிவர் இருக்குது, பெரிய பிரிட்ஜு போகுது. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு டென்ஸ் க்ரௌடை போய் நம்ம அதில் போய் பேக் பண்ணி அதை கண்டக்ட் பண்ணுறது ஒரு மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதை பார்த்த உடனே அதை பார்த்து ஒரு ரிஜெக்ஷன் ப்ரொசஸிங் தயார் பண்ணிட்டாங்க காவல் நிலையத்தில். அது கொடுக்கும் பொழுது அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி அடுத்தது கேட்டது, அடுத்த நாள் அவங்க கேட்டது வந்து பொண்ணுங்களுக்கு ஹையர் அந்த ரவுண்டானில் கொடுங்க, இல்லைன்னா உழவர் சந்தை அதில் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அந்த உழவர் சந்தை மைதானம் அந்த இடமும் வந்து கொஞ்சம் குறுகலான இடம், அதுலேயும் வந்து இதை மாதிரி ஒரு டென்ஸ் க்ரௌடை நம்ம வந்து பேக் பண்ணி வச்சு நம்ம கண்டக்ட் பண்ணுறது மிகவும் கடினம். அப்போ சொல்லும்போது தான் இப்போது ஒரு ஒரு கட்சியில் சார்பாக இப்போ அந்த வேலாயுதபுரத்தில் கண்டக்ட் பண்ணும்போது சுமார் ஒரு பன்னிரெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் க நடத்திருக்காங்க. அது ஒரு அப்ரூவ்ட் பிளேஸு. அந்த பிளேஸில் நீங்கள் நான் நடத்திக்கலாம்னு சொல்லி காவல்துறை சஜஷன் கொடுத்துருக்காங்க. அதை முதல்ல அவங்க வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களே அப்ரூவ் பண்ணி அவங்களே பெட்டிஷன் அவங்களே கொடுத்து அதை வந்து இருபத்தி ஆறாம் தேதிக்கு அந்த பெட்டிஷன் கொடுத்து அவங்களே அன்றைக்கி ஆர்டர் வாங்கிடுறாங்க. ஸோ இதை இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம வந்து தமிழக வெற்றிக் கழகம் அந்த மெம்பர்ஸ் யார் பெட்டிஷன் கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட பேசி அவங்கள்ட்ட வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம அப்ரூவல் கொடுத்து அந்த பர்மிஷன் நம்ம கொடுத்தோம். அடுத்ததாக பலர் கேட்டது வந்து காவல்துறையின் எண்ணிக்கை வந்து நீங்கள் வந்து ரொம்ப மிக குறைவாக போட்டுக்கலாம்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது பொதுவாகவே கா ஒரு ஒரு நம்ம ஒரு க்ரௌடுன்னு நம்ம அசஸ் பண்ணுறோம்னா அது நாங்கள் ஒரு ஸ்கேல் எடுப்போம். அதாவது ஒரு லூஸ் க்ரௌட், ஒரு லூஸ் க்ரௌட்னா அந்த இடத்துல வந்து ஒரு பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம். அடுத்து ஒரு ஸ்டாண்டிங் க்ரௌட், ஸ்டாண்டிங் க்ரௌட்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம். ஒரு டென்ஸ் க்ரௌட் அதெல்லாம் ஒரு four point five to five square ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம். ஸோ இது நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது அதே மாதிரி அந்த க்ரௌடுடைய கேரக்டர் ஒரு low risk, moderate, high risk, இது மாதிரி பல கேட்டகரிஸ் இருக்குது. பொதுவாகவே ஒரு லோ லோ ரிஸ்க் க்ரௌடுன்னா ஒரு police man for two fifty to three hundred per people, அதான் லோ ரிஸ்க் கொடுக்கக்கூடிய பந்தோபஸ்து. அடுத்ததாக மாடரேட், மாடரேட் ஸ்கேல் இருந்ததுன்னா one policeman for hundred to hundred and fifty people. High ரிஸ்க்னா one policeman for fifty people. இங்கு இங்கே இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அவங்க கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து ஐநூறு காவலர் அதிகாரிகள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மூன்று ஏடிஎஸ்பிஸ், நாலு டிஎஸ்பிஸ், பதினேழு இன்ஸ்பெக்டர்ஸ், ஐம்பத்தி எட்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ், மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக அது ஐநூற்றி ஃபைவ் ஹண்ட்ரட் போல் ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஐ ஐஜி சென்ட்ரல் ஜோன் இங்கே தான் கேம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து ஐஜி சென்ட்ரல் ஜோன் வந்து இங்கே வந்து கேம்ப் பண்ணி ஃபுல்லாக மானிட்டர் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க பட்டல கம்ப்ளீட்டாக. அடுத்ததாக இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவங்க நடத்திய மற்ற பகுதிகளில் உள்ள போலீஸ் டிப்ளாய்மெண்ட் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நான் இந்த திருப்பி திருப்பி கேட்கறதுனால சொல்கிறேன். திருச்சி மாநகரத்தில் முதல்ல நடக்கும் பொழுது அங்கே கொடுத்திருந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுத்த காவலர்கள் எண்ணிக்கை வந்து அறுநூற்றி ஐம்பது. காரணம், ஒரு மாநகரம் பிளஸ் ஏர்போர்ட் கவர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அங்கே இருந்தது. அதனால அங்கே கொடுத்தது வந்து அறுநூத்தி ஐம்பது. அடுத்ததாக அரியலூர் அரியலூர் மாவட்டத்தில் மொத்தம் கொடுத்த காவலர்களுடைய எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்தி ஏழு. பெரம்பலூர் மாவட்டத்தில் நானூற்றி எண்பது, நாகப்பட்டினம் மாவட்டம் மாவட்டம் நானூற்றி பத்து, திருவாரூர் நானூற்றி பதிமூன்று, நாமக்கல் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது, கரூர் ஐநூறு. நாமக்கல்ல கூட இதே மாதிரி அது ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி சுமார் முப்பத்தி நாலு பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க. அதில் still about four people are still observation இருக்கிறாங்க. ஸோ இந்த இது வந்து காவல்துறை நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு உங்களுடைய கேள்விகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான சில பாயிண்ட்ஸு. அடுத்ததாக இந்த ஆம்புலன்ஸ் எங்கிருந்து வந்துன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன் ஆஃப் the conditions கொடுக்கும் பொழுது வந்து போதிய ஆம்புலன்ஸ் வசதிகள் ஏற்பாடு செல்ல வேண்டிய கண்டிஷனில் கொடுத்துருந்தாங்க. அதற்கு ஏற்றாற்போல் அவங்களே வந்து நம்ம அந்த போலீஸ் குவார்டர்ஸ் பக்கத்தில் ரெண்டு ஆம்புலன்ஸ் அவங்களே பார்க் பண்ணி அங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த நிகழ்வுகள் நடந்து தெரிய வந்ததுக்கு அப்புறம் முதல்மாக காவல்துறையினர் அங்கிருந்து மைக்கில் கூப்பிட்டு சொல்றாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு, இங்கே ஏதோ இன்சிடென்ட் நடந்துச்சு, ஸ்டாம்பீட் மாதிரி தெரியுது, அதனால கொஞ்சம் உடனே ஆம்புலன்ஸ் வர சொன்னோம். அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வந்து லோக்கல் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி அங்கே அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்து நிறைய ஒரு nearly about ten ambulance started moving there. இதை சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து. அடுத்ததாக ஸ்டோன் பெல்ட்டிங் இருந்துன்னு சொன்னாங்க. எங்களுடைய தகவல் படி இது வரைக்கும் நாங்கள் விசாரிச்சு பார்த்தபடி அப்படி கல் எறிஞ்சாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி எந்த ஒரு செய்தி எங்கள்கிட்ட கிடையாது ஆக்சுவலாக. ஸோ இப்போ இவ்வளோ இருந்ததுக்கப்புறம் இப்போ செக்யூரிட்டி தான் லேப்ஸ் இருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம். இப்போ தலைவர் வந்து அங்கே தமிழ் தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து தவுட்டுப்பாளையத்திலிருந்து நம்ம கரூரில் இந்த அந்த ஜங்ஷன், அந்த ரவுண்டான ஜங்ஷன் வர வரைக்கும் it took two hours. இது வந்து யூஸ்வலாக நம்ம ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்ல கவர் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸு, பட் டூ ஹவர்ஸ் ஆச்சுது. ஏற்கனவே நாமக்கல் அவங்க பண்ண வேண்டிய அந்த பிரச்சாரமும் லேட்டாக ஆரம்பிச்சு அது ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சுது. டுவெல் ஓ கிளாக்லேருந்து ஃபோர் ஓ கிளாக் ஆச்சுது. அங்கே அதனால காத்திருந்த மக்கள் எல்லாருக்குமே ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி அதனால அவங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலைமை நாமக்கல்லே நடந்தது. சப்சிக்வெண்ட்டாக அவங்க திருப்பி அங்கேருந்து கிளம்பி வரும்போது நாலே கால் போல் அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க. நாமக்கல்ல இருந்து கிளம்பி வந்து அந்த தவுட்டுப்பாளையத்துலேருந்து கிளம்பும் பொழுது நம்மளுக்கு அந்த ரவுண்டான பக்கத்தில் வரும்போது அந்த ஜங்ஷன், அந்த ஃப்ளைஓவர் ஜங்ஷனில் வரும்போது almost six o'clock time ஆயிடுச்சு. ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் வந்து வந்ததுக்கப்புறம் அது வரைக்கும் அந்த கட்சியின் தலைவர் அவர்கள் வந்து சைடில் இருக்கும்போது சர்வீஸ் ரோட்லேருந்து இப்போ மக்களை பார்த்து கையசிட்டு வந்தவர் உள்ள திருப்பி வண்டிக்குள்ளே போனதுக்கப்புறம் மக்களை பார்க்கக்கூடிய ஆர்வம் அதிகமாகுது. ஆகும்போது இந்த பின்னாடி வந்த க்ரௌட் எல்லாமே வண்டி கூட சேர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க.
அந்த வண்டி போகிற ஒரு டிஸ்டன்ஸ் டைமே வந்து ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அங்கே சிக்ஸ் ஓ கிளாக்ல அங்கே ஆரம்பிச்ச வண்டி வந்து அங்கே மூவ் பண்ணி அந்த முனியப்பன் கோயில் தாண்டி அந்த பேசக்கூடிய இடத்துக்கு வரக்கூடியதுக்கு சுமார் நியர்லி அபவுட் ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அப்போ அங்கே போகும் பொழுது தலைவரை பார்க்க வேண்டிய ஒரு ஆர்வத்தில் இருந்த க்ரௌட் நேச்சுரலாக ரெண்டு சைட்லேயும் இருந்து மூவ் பண்ணும் பொழுது ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக விசாரித்து இன்வெஸ்டிகேஷன் என்ன நடந்ததோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இதான் நான் காவல்துறை சொல்லக்கூடிய விரும்புகிறேன்.
லீடர் ஆஃப் அப்போசிஷன் வந்து லாஸ்ட் வீக் முன்னாடி வந்து
எக்ஸாக்ட்லி, அதான் ஒரு நல்ல பாயிண்ட். இப்போ இப்போ லீடர் ஆஃப் அப்போசிஷன் வரும்போது நாங்கள் கொடுத்த ஸ்ட்ரென்த் வந்து hundred and thirty seven one thirty seven orderly crowd, well regulated, control, ஒரு பிரச்சனை இல்லாமல் போச்சுது, ஸ்மூத்தாக டிஸ்பர்ஸ் ஆனாங்க. இப்போ நேற்று எங்களுக்கு வந்து இந்த ஆம்புலன்ஸில் வந்து காயப்பட்டவங்களை வெளியே எடுத்து வரும்போது கூட கொண்டு வர முடியல, கூட்டு வர முடியல. அதே மாதிரி அவங்க கட்சி தலைவரை வந்து நம்ம அந்த அந்த இடத்த விட்டு நம்ம வெளியே கூட்டு போகிறதுக்கும் எங்களால் ஒழுங்காக அந்த க்ரௌடை வந்து புஷ் பண்ணி கொண்டு போக முடியல. ஸோ எந்த ஒரு பாதுகாப்பு அமைப்பா அமைப்பாக இருந்தாலும் சரி, அதில் யார் கலந்துக்கிறாங்களோ அவங்களுடைய ஒத்துழைப்பும் காவல்துறைக்கு தேவை. ஏன்னா இது நீங்கள் எவ்வளோதான் ஸ்ட்ரென்த் போட்டாலும் சரி, நீங்கள் ஐநூறு இல்லை ஆயிரம் போட்டாலும் சரி, ரெண்டாயிரம் போட்டாலும் சரி, இவ்வளோ ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்கக்கூடிய க்ரௌட் வந்து போலீஸை ரெசிஸ்ட் பண்ணும் பொழுது என்ன பண்ண முடியும்? இப்படி ஒரு சூழ்நிலைகள் வரும் கண்டிப்பாக. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் அவங்கள கையை வச்சு பேசி சமாதானமாக பேசி கொஞ்சம் லைட்டாக புஷ் பண்ணி புஷ் தான் கொண்டு வர முடியும். இப்போ டிஎஸ்பி வந்து கரூர் டவுன் டிஎஸ்பி வந்து நம்ம மேம்பாலத்திலிருந்து அந்த பேசுகிற இடத்துக்கு வந்து அவர் தான் வந்து அந்த டீமோட பேசி பேசி கூட்டு கூட்டு வந்திருக்கிறாரு. ஒரு at least fifty metres before the அந்த ஸ்பீக்கிங் பாயிண்ட்ல வச்சு பேசி சொல்லியிருக்கிறாரு, சரிங்க நிறுத்திக்கலாம், வேண்டாம், கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, இங்க வச்சே பேசலாம்னு சொல்லிட்டு. அதுக்கும் அந்த ஆர்கனைசர்ஸ் மறுத்துருக்காங்க, இல்லை இல்லை நாங்கள் அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும், இங்க இருந்து எங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்காது, இங்க இருந்து எங்களுக்கு வந்து சரியா மைக் கேட்காது, சரியா கேட்காது. ஸோ அதனால தான் அங்கிருந்து திருப்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த வண்டியை வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி க்ரௌடை கொஞ்சம் ரெண்டு ரெண்டு சைடு மூவ் பண்ணி கொண்டு வந்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிடம் வந்து தலைவரை யாராலும் பார்க்க முடியல. அந்த சமயத்துல இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடில் அந்த க்ரௌட் வந்து they become restless, anxiety. So அதை பார்க்கறதுக்காக எல்லாம் நார்மலி இந்த வர க்ரௌடே வந்து தலைவரை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்துல வர்றாங்க. வர்றவங்க வந்து ரெண்டு புறமும் வந்து பார்க்க முடியாம போகும்போது ஒரு சர்ஜ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் நடந்தது நம்ம இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் என்ன நடந்தது, ப்ளஸ் நிறைய நாங்கள் பப்ளிக்ட விசாரிச்சோம். அதில் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சார் நாங்கள் பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கெல்லாம் வந்துட்டோம், காலையில கூட சாப்பிடாம வந்தவங்களாம் இருக்கிறாங்க, மத்தியானம் சாப்பிடாம நின்றுருக்காங்க, அங்கேயே உட்காந்து அங்கேயே மூவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு சாப்பாடு வசதிகளோ இல்லை தண்ணி வசதிகளோ இல்லாமல் ஃபுல்லாக அங்கே பேஷண்ட்டை வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணும் பொழுது ஒரு தலைவருடைய வருகை வந்து டிலே தாமதமாகும் பொழுது நிச்சயமாக அந்த க்ரௌட் வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷன்ல எப்படி நடந்தது என்ன நடந்துச்சு நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தா தான் தெரியும். ப்ளஸ் எவிடன்ஸ், இந்த விட்னஸஸ் அங்கே இருந்தவங்க கலந்துக்கிட்டவங்க அவரோட விசாரிச்சா தான் நம்மளுக்கு என்னன்னு தெரிய வரும்.
சார், நீங்க ஆர்டர்லி கிரவுட் பத்தி பேசிட்டு இருந்தீங்க சார். ஆர்டர்லி கிரவுட் பட் மீரட் இன்சிடென்ட்ல
சார், கல்லெறியலன்னு சொல்லிருக்கீங்க, ஆனா செருப்புலாம் வீசப்பட்டிருக்கு. கல்லெறியலன்னு சொல்லிருக்கீங்க,
லத்தி சார்ஜ் விலக்கப்பட்டிருந்தாங்க.
ஆ அது ஒன்று இல்லை சரி, இந்த இது நான் அதிகமாக பதில் சொல்ல நான் விரும்பலை.
தவெக தலைவர் மீது செருப்புலாம் வீசப்பட்டிருக்கு.
நான் இது வரைக்கும் விசாரித்த தகவல் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். நான் இப்போ கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறதுனால முழு விவரங்கள், முழு உண்மைகள் அவங்க ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு கவர்மெண்ட் ஒப்படைச்சிட்டாங்க. அதுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து சொல்றது சரியா இருக்காது. ஏன்னா வந்து இப்போ காவல்துறையை நீங்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் வந்து நாங்கள் சொல்றது சரியா இருக்காது. என்ன ஒன்று தவறான பொய்யான செய்திகள், ஃபால்ஸ் நியூஸ், ப்ரொபகாண்டா, இது வந்து சமுதாயத்தில் ஸ்டேட்டுக்குள்ள ஒரு தவறான ஒரு ஒரு எண்ணங்களை இது உருவாக்கும். அதை நம்ம அவாய்ட் பண்ணி பீஸ்ஃபுல்லாக இப்போ இந்த இன்சிடென்ட்டை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறவங்களும் சரி, கமிஷன் என்கொயரி பண்ணுறவங்களும் சரி, எவ்வளோ அமைதியாக கன் பண்ணி அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் பண்ணி உண்மை சொல்றது சரியா இருக்கும்.
ஐம்பது காவலர்கள் பாதுகாப்பு போட்டதா சொல்றீங்க. எந்தெந்த மாவட்டங்கள்ல இருந்து காவலர்கள் கொண்டு வரப்பட்டாங்க?
அரியலூர், புதுக்கோட்டை பிளஸ் இங்க கரூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஆனா அங்க இருக்கிற பொதுமக்கள் வந்து அந்த மாதிரி காவலர்களே இல்லை அப்படின்னு அவங்க என்ன சொல்றாங்க?
இல்ல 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 இருந்தாங்க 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 ஐஜி இருந்தாருங்க, ஐஜி இருந்தாரு, ஐஜி இருந்தாரு.
சார், தோ வந்து தோ வந்து பத்தாயிரம் பேர் தான், தோ பத்தாயிரம் பேர் தான் அவங்க எழுதி கொடுத்திருந்தாலும் நம்ம வந்து இன்டெலிஜென்ஸ் மூலியமா முன்னாடியே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கிரௌட் வரும்னு நம்ம எதிர்பார்க்கலையா?
அதை சொல்றேன்ல, அதாவது ஒரு ஒரு சரி நான் கேட்கறேன், அதை நான் கேட்கறேன்.
பர்மிஷன் டிலே கூட பண்ணிருக்கலாம்.
நீங்க இருபதாயிரம் கா இருபதாயிரம் க்ரௌட் வந்தா கூட ஒரு policeman is equal to forty people. நாங்க எவ்வளோ போட்டிருந்தோம் எவ்வளோ போட்டிருந்தோம் ஒரு போலீஸ்மேன் ஈக்குவல் டுவெண்ட்டி பீப்புள் போட்டிருந்தோம்.
சார், எஃப்ஐஆர் வந்து யாருக்கு பதிவு பண்ணீங்க சார்? அதோட விவரங்கள் என்னென்ன பிரிவு?
சார்.
சி அதாவது வந்து இப்போ வந்து அந்த விசாரணையில வந்து இப்போதைக்கு வந்து அந்த ஆர்கனைசர்ஸ் அந்த பர்மிஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தவங்க அவங்கள வச்சு போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்குது. ஃபுல் டீட்டெயில் கிடைச்சுன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. Let us close this because இல்ல இல்ல ஏன்னா எதுக்குன்னா இந்த கமிஷன் இருக்கிறதுனால இது நம்ம திருப்பி பேச அர்த்தம் இருக்காது.
தவெக தலைவர் மீது வழக்கு.
இல்ல இல்ல.